யாரையும் இவர் நல்லவர் இவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தீர்ப்பு எழுத முடியாது. இந்த தீர்ப்பு எழுதுகிற அதிகாரம் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும், இந்த இறையாற்றலுக்கு தெரியும் நம்ம யாருன்னு சொல்லிட்டு. நேத்திக்கு ஒருத்தர் ரொம்ப அயோக்கியனா மோசமானவராக இருந்திருப்பார். ஆனால் அடுத்த நாள் அவர் ஞானியாக இருப்பார். இன்றைக்கி நம்ம ஞானின்னு பார்த்து சொல்கிற பல பேர் அவருடைய பாஸ்ட் எடுத்து பார்த்தா ரொம்ப மோசமானவங்களாக கூட இருந்திருப்பாங்க. போன வருஷம் இருந்த நம்ம இந்த வருஷம் நம்மளாவேவா இருக்கும்? போன வருஷம் நம்ம செஞ்ச நம்மளோட தவறுக்கே நம்ம நிறையா தடவை வருந்திருப்போம். ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமா, இனிமேல் நம்ம இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்மளே செகண்ட் சான்ஸு கொடுத்துக்கிறோம். ஏன்னா அது நம்மங்கிறதுனால. ஆனால் இன்னொருத்தரை ஜட்ஜ் பண்ணி ஓரங்கட்டி வச்சிடுறோம். ஒரு சில நேரங்களில் நம்ம மனசில் இருக்கக்கூடிய பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அழிக்க வேண்டியது இருக்குது. இப்போ நிகழ்காலத்தில் என்ன நடக்குது, நிகழ்காலத்தில் ஒரு மனிதர் நம்ம கூட எப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வந்து தீர்மானம் பண்ண முடியும். அதனால் யார் மேலேயும் ஒரு வெறுப்புத்தன்மையை நம்ம உண்டு பண்ணிக்கக்கூடாது. இன்றைக்கி ஒருத்தர் தவறு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் நாளைக்கு மாறலாம். அவர் மாறுறாரு மாறலை அது வேற விஷயம். ஆனால் நம்ம வந்து மார்க் போடக்கூடாது ஒருத்தருக்கு. நம்ம ஒருத்தருக்கு மார்க் போடுறோன்னா நம்மளே நம்மளை ஒரு பெரிய அறிவாளின்னு நினச்சி ஏமாற்றிக்கிறோம்னு தான் அர்த்தம். மற்றவங்களுக்கு நம்ம மார்க் போடுறதை விட நமக்கே நம்ம மார்க் போட்டு நம்ம எந்த இடத்துல நம்மளை சீர்படுத்திக்கணும் அப்படிங்கிறத சிந்திச்சோம்னா நம்ம வாழ்க்கை கொஞ்சம் முன்னேறும்.